மகாநதியில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? வேற லெவலுங்க. நம்ம விஜய் கிட்ட வந்து காவேரி வந்து உங்ககிட்ட நான் ஒன்று பேசணும்னும் போது என்னன்னும் போது, இல்லை நான் கேட்பேன், நீங்கள் ஆனால் எதுவும் தப்பாக நினச்சிக்க கூடாதுன்னும் போது, சொல்லு காவேரி அதில் போய் என்ன இருக்குது என்னும் போது, இல்லை எனக்கு வாங்கி கொடுத்த நகையை வந்து நான் யமுனாக்கு கொடுக்கட்டுமா என்னும் போது, அப்போ விஜய் வந்து யோசிப்பார், ஏன் ஏதாவது பிரச்சனையா? சரி நானே இப்போ அதை நினச்சி தான் யோசிச்சுன்னு இருந்தேன், யமுனாக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, நம்ம லிஸ்ட்டு போயிட்டு டி நகரில் போயிட்டு வாங்கின்னு வந்துடலான் போது, அதெல்லாம் வேண்டாம் அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னும் போது, அம்மா ஒத்துக்கலைன்னா என்ன இப்போ நம்ம தானே கொடுக்கணும் அன்னும் போது, இல்லை இல்லை அம்மா வாங்க மாட்டாங்க, நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்த நகையை வந்து நான் யமுனாக்கு கொடுத்துட்றேன், வேணா அந்த அக்ரிமெண்ட்லேருந்து நீங்கள் எனக்கு கொஞ்சம் பணம் செட்டில்மெண்ட் பண்ணனே அதை வேணால் நீங்கள் கழிச்சுக்கிறீங்களான்னும் போது விஜய்க்கு வந்து அப்படியே சரியான கோவம் வந்துடுதுங்க. அந்த இடத்துல வந்து சொல்லுவார், நீ என்ன தான் நினச்சின்னு இருக்கிற உன் மனசில், உனக்கு என்ன யமுனாக்கு ஏதாவது செய்து அனுப்பணும் அவ்வளோதானே, நீ வா, நீ போயிட்டு நம்ம எல்லாம் வாங்கின்னு வரலான்னும் போது, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் பர்மிஷன் மட்டும் கொடுங்க, என் நகையை வந்து நான் யமுனாக்கு கொடுக்குறேன்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், சரி உனக்கு எது இஷ்டமோ அதை நீ செய், நான் எதுவும் உன்னை கம்பல் பண்ணலன்னுவார். அப்போ காவேரி வந்து ரொம்ப thanks லூசே, உன் வீட்டுக்கு கொடுத்தா என்ன உனக்கு கொடுத்தா நான் எல்லாம் ஒன்று தான்ட்டு விஜய் வந்து வேறு லெவலுங்க.